அன்பான நண்பர்களே, தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து ஆலங்குளம் போகிற வழியில் இந்த பூலாங்குளம் ரோட்டில் ஒரு அருமையான இடம், ஒரு நாற்பத்தி நாலு சென்ட் புஞ்ச நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மாதிரியான இடம் வேணும், அதே சமயத்தில் வீடுகளும் பக்கத்தில் வேலை நடந்துகிட்ருக்கணும், அந்த வீட்டு மனைக்கு பக்கத்துலேயே நம்மளோட இடம் இருக்கணும், இன்வெஸ்ட் பண்ணி வச்சா ஃப்யூச்சரில் பெரிய லாபம் கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த தோட்டத்துக்கு போகிற இந்த ரோட்டில் கொஞ்சம் போனீங்கன்னா அதில் ஒரு வீட்டு மனை வேலை நடக்கும். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ தோட்டம், நல்லா ஃபுல்லாக அங்கே வரைக்கும் எடுத்துருப்பாங்க. இது முடிஞ்ச உடனே ஒரு வீடு வேலை நடக்கும். அதில் ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா அந்த தோட்டம் வந்துடுங்க. இதில் எல்லாமே இரும்பு குடோன்னு கிடக்கு. இதை ஒட்டிய ஒரு ரோடு, இருபத்தஞ்சி அடி ரோடு போகுது. இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு வீட்டு வேலை நடக்குது. அந்த வீட்டு வேலை நடக்கிறதுக்கு அடுத்தாப்புல தான் நான் சொல்லக்கூடிய இடம் வந்துடுது. நாற்பத்தி நாலு சென்ட்டு, நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். இந்த ரோடு இருபத்தஞ்சி அடி ரோடு, காத்தாடி ரோடுன்னு சொல்லுவாங்க, மங்கம்மாச்சாலை ரோடு. இந்த வீட்டு வேலை நடந்துட்டு பாருங்க. ஸோ இங்கே வரைக்கும் உங்களுக்கு வீடுகள் ஆயிடுச்சு. இதெல்லாம் வீட்டு மனைக்கு அப்ரூவல் ஆகி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்படியே இதுலேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டரில் பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது, பார்த்துக்குங்க. நம்ம பார்க்க போகிற இடம் இந்த இடம்தான். இந்த இடம் தாங்க அருமையான இடம். எவ்வளோ பக்கத்தில் வந்துடுது, ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடுது. இருபத்தஞ்சி அடி ரோடு. இந்த இடம் நாற்பத்தி நாலு சென்ட், நல்லா சமுக்கமாக இருக்குது பாருங்கள், சமுக்கமாக இருக்குது. இந்த இடம் வீட்டு மனையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்து வீடு கட்டலாம். அது வரைக்கும் எல்கை, அந்த பனை வடலி நிற்கலா, அது வரைக்கும் இந்த இடத்தோட எல்கை இருக்குது. நல்லா பெரிய இடமா இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போட்டு கட்டுறதுனால யூஸ் ஆகும். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வைக்கிறீங்க, ஃப்யூச்சரில் ஒரு நேரத்தில் நீங்கள் டிடிசிபி லேஅவுட் அதாவது லோ பட்ஜெட்டில் பிரிக்கணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் உங்களுக்கு வீடுகள் ஆயிடுச்சு. இந்த பாதை இருபத்தஞ்சு அடி பாதை உங்களுக்கு மனை பிரிக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ நாற்பத்தி நாலு சென்ட் தான் இருக்குது. ரொம்ப சௌகரியமான ரேட்டு தான் வருது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீன் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், இடத்துல நேரில் பார்க்கலாம்.